வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான சிடிஎன் சிடிஎன் ரசிக பெருமக்களுக்கும் சிடிஎன் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள் பாக்கியவானாய் பாரில் வாழ்பவன், இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் எண்ணிய நாளின் கோலன் இயல் பாக்கியத்துநாதன் நன்னிய லாபம் மீதில் நாடிய அல்லால் வேறேன் புண்ணிய சுகஸ்தானத்தை பொருத்தமாய் நோக்கி நிற்க மண்ணிலே பிறந்தோன் பாக்கியவானென வாழ்வு உண்டாமே சொன்னது செய்யுள். இனி அதனுடைய பொருள். நாலு குடையவனும் ஒன்பது குடையவனும் இணைந்து லாபஸ்தானமாகிய பதினொன்னாம் இடத்தில் அமர்ந்திருக்க, அல்லது இவ்விருவரும் வேறெங்காவது பலம் பெற்று நாலாம் ஸ்தானத்தை பார்வையிட அந்த ஜாதகன் பாக்கியவானாக இந்த பாருலகில் வாழ்வான் சொன்னது செயலுடைய பொருள். பொதுவாக எல்லாத்துக்குமே எல்லாத்துக்குமே உலகில் பிறந்த மனிதர் அனைவருக்குமே நாலாம் இடம் வலுத்திருந்தால் அவன் ஒரு பாக்கியவான் தான். ஏன்னா சுகமாக இருப்பான். இதில் நிற்கிற கிரகத்தை பொறுத்து இருக்கு. பார்த்தீங்கன்னாக்கா குரு பகவானையும் இதை சேர்த்துக்கணும். இப்போ நிற்கிற கிரகம் அப்படின்னா செவ்வாயும் நல்லா இருந்து சுக்கிரனும் நல்லா இருந்தால் அவனுக்கு வீடு இருக்கும் பாருங்க, பங்களா டைப் வீடு, அற்புதம் அற்புதம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகங்களின் துணை கொண்டும் அவனது சுகம் அறியப்படுகிறது. அப்போ குரு நல்லா இருக்கணும், நாலாம் இடம் நல்லா இருந்தால் அற்புதம். இதில் இந்த குரு நல்லா இருக்கிறது எதுக்குன்னா இருக்கிறத அனுபவிக்க வைக்கிறதுக்கு வாய்ப்பை கொடுக்குது.
இந்த குரு நல்லா இல்லைன்னா இருக்கும், அனுபவிக்க வைக்க வாய்ப்பை கொடுக்காது. அன்னைக்கு இன்னைக்கு சொல்லுவாங்க இல்லையா, நிறையா பணம் காசு இருக்குது, அந்த பணம் காசை வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியல, சாப்பிட முடியல அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஒரு சின்ன துணுக்கு ஒரு பேச்சாளர் பேசுகிறாரு. ஒரு செல்வந்தன், கோடி கோடியாக பணம் இருக்குது. அப்பப்போ அவன் வந்து அவர் வந்து அப்போல்லாம் விவசாயம் தானே, அப்படியே ஏதோ ஒரு நாளைக்கு வீட்டில் இருக்க முடியலன்னா எல்லாம் வேலையாட்கள் பார்த்துக்கிறாங்க, மேனேஜர் பார்த்துக்கிறாரு அப்படிங்கிறத தாண்டி இவர் காட்டு பக்கம் தோட்டம் பக்கம் போவாராம். காட்டில் அப்படியே பெரிய வெயிலில் இவர் துணி போட்டுக்கிட்டு இவருக்கு கொடை பிடிக்க ஒரு ஆள் ஒருத்தன் முதலாளி வராருன்னு தெரியாத அந்த பக்கம் அவன் திரும்பி இருக்கிறான். ஆட்டத்தோடையும் பாட்டத்தோடையும் அவன் வேலை செஞ்சிகிட்டு இருக்கான். இவனுக்கு இன்னைக்கு இவனுக்கு வேலை இல்லைன்னா சோறு இல்லை, வேலை செஞ்சாதான் சோறு. என்ன சந்தோஷமாக இருக்கான், என்ன சவுண்டு விட்டு பாட்டு பாடுறான் அப்படின்ட்டு மனசில் நினச்சிக்கிட்டு இவர் போய் ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு அவனை கூப்பிட்டாராம். அவன் வந்து மரியாதையாக நின்றுட்டு, சொல்லுங்க முதலாளி என்னன்னா. என்னடா ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என்னடா அப்படின்னாராம். எட்டு ரூபா கூலி முதலாளி, சாயந்தரம்னா எனக்கு கிடைச்சிருது, நான் வந்து ரெண்டு ரூபாய்க்கு நானும் என் பொண்டாட்டியும் சாப்பிட்ருவேன், ரெண்டு ரூபா கடனை தீர்க்க, ரெண்டு ரூபா கடன் கொடுக்க, ரெண்டு ரூபா தர்ம பேர் அப்படின்னாலாம். முதலாளிக்கு புரியலையா, என்னடா சொல்கிற, புரிகிற மாதிரி சொல்லுடா அப்படின்னாராம். இல்லை முதலாளி, வேலை முடிஞ்சாக்க எனக்கு எட்டு ரூபா தருவீங்க, ரெண்டு ரூபா போதும் நானும் என் மனைவியும் சாப்பிட. சரிடா, கடன் வாங்கியிருக்கிறியாடா? கடன்லாம் இல்லை முதலாளி, எங்கள் அப்பா அம்மா என்னை வளர்த்துனாங்க, அதுக்கு நான் கடன் பட்டிருக்கிறேன் இல்லையா, அதுக்கு ரெண்டு ரூபா அவங்களுக்கு சோறு தண்ணி வாங்கி கொடுக்க. சரி, கடன் கொடுக்க என்னடா, நான் பெற்றிருக்கிறேன் இல்லையா பிள்ளைங்க, அவங்களுக்கு ரெண்டு ரூபா வேணும். ஆ சரிடா, தர்மம் என்னடா பண்ணுற? தர்மம் பண்ணல, எங்கள் அக்கா ஒருத்தி விதவி ஆயிட்டா, அவளுக்கு அவள் குழந்தைங்களுக்கு ரெண்டு ரூபா அப்படின்னாராம். இன்னைக்கு இவன் வேலை செஞ்ச செய்யலைன்னா யாருக்குமே இல்லை, ஆனால் அந்த நிலைமையிலேயும் அவன் ஒரு சந்தோஷம் இருக்கான். உலகில் வசதியை விட சந்தோஷம் முக்கியம், ஏன்னா அப்போ தான் உடம்பு நல்லாயிருக்கும். அவன் அதை அனுபவிக்கிறான் இல்லையா, கோடிக்கணக்காக இருக்கிறவங்ககிட்ட அனுபவிக்க முடியல இல்லையா. ஆக இங்கே பார்த்தீங்கன்னா இவனுக்கு குருவும் நல்லா இருக்கும் காரணத்தினால் பணமும் இருக்கும், அனுபவிக்க வாய்ப்பும் கொடுக்கும். அப்போ இது எதனால் அப்படின்னா முன்ஜென்மத்தில் செய்த நன்மைகளினால். இங்கே ஒன்பதாம் இடத்தையும் சேர்த்து பேசுகிறாங்க. ஒன்பதாம் இடத்தை சேர்த்து பேசும்போது எப்படி இருக்கலாம் அப்படின்னா, முன்ஜென்மத்தில் வயதோ வயது அதிகமாகி பிள்ளைகள் சங்கட சங்கடப்படுத்தியவர்களை இவன் வாழ வைத்திருப்பான். இது ஒரு பெரிய விஷயம். சரி, வயது அதிகமாயிடுச்சு, அவனது பிள்ளைகள் அவங்கள காப்பாற்றணும்னு நினச்சா கூட அவங்கக்கிட்ட வசதி இல்லை, நல்ல மனசு இருக்குது, காப்பாற்ற முடியல. இந்த மாதிரி ஆட்களுக்கு இவன் உதவி செய்திருப்பான். உதவி செய்து பரவாயில்லப்பா, வயசான காலத்தில் எங்களையெல்லாம் ஆதரிக்கிறிய அப்படின்னு அவங்களுடைய தொடர் ஆசீர்வாதம் இவனை வாழ வச்சு தானே தீரும். இந்த ஜென்மத்தில் அந்த ஆசீர்வாதத்தோடு நல்வாழ்க்கைக்கு கிரகங்கள் கடவுள் வழி கொடுத்துருக்கு. இது அப்படியே கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நாலு குடையவர், ஒன்பது குடையவர், பதினொன்று குடையவர் இவர்களுடைய பிரஸ்தேக ஸ்தலங்கள் செல்ல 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 இவனுடைய இந்த ஒரு நல்லபடியான ஜாதகத்தில் இருக்கிற நற்பலன்கள் மேலும் மேலும் அதிகரித்து நல்லதையே கிடைக்க வாய்ப்பு கிடைச்சிரும். கூடவே குலதெய்வத்தையும் கும்பிட்டுடணும். அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். அடுத்து சென்டர் பில்ட் கூறிய வைரவரியில், முடியுமானால் பிறரை விட அறிவாளியாயிரு, ஆனால் அதை யாரிடமும் கூறாதே. அடுத்து மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.